ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம வந்து சஷ்டி விரதத்தை பற்றி நிறைய பார்த்துருக்கோம். அதாவது மகா கந்த சஷ்டி, அதுக்கப்புறமா வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. ஸோ சஷ்டி பற்றி நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தது என்னன்னாக்க, மேம் சஷ்டி பற்றியே சொல்கிறீங்களே, கிருத்திகை பற்றி சொல்லுங்க அப்படின்ட்டு. ஸோ சரி, நம்ம கிருத்திகைக்கு சொல்லணும் அப்படின்னா அதுக்கான நாள் வரட்டும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுங்க. ஸோ அதில் ரொம்ப முக்கியமான கிருத்திகை அப்படின்னும் போது Thai Krithigai. ஸோ தை கிருத்திகை சொல்லலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ கிருத்திகை அப்படின்னாலே வருஷத்துல மாசம் மாசம் வந்தாலும் 3 கிருத்திகை வந்து ரொம்ப விசேஷம். அதுல முதல் வந்து கார்த்திகை மாசம் வர கார்த்திகை தீபம் அன்னைக்கு அந்த கார்த்திகை கிருத்திகை, ஓகேங்களா? கார்த்திகை பெண்களுக்காக இது பண்றதுனால அந்த கார்த்திகை கிருத்திகை ரொம்ப விசேஷம். அன்னைக்கு நம்ம சிவபெருமானையும் முருகரையும் சேர்ந்து நம்ம வழிபடுவோம், விரதம் இருப்போம், ஓகேங்களா? சரி, ரெண்டாவது கிருத்திகை அப்படின்னா ஆடி மாசம் இருக்கக்கூடிய ஆடி கிருத்திகை. இது வந்து திருத்தணி கோயில ரொம்ப விசேஷமா பண்ணுவாங்க, தெப்பம்லாம் விடுவாங்க, ஆடிக்கு காவடியெல்லாம் எடுத்துட்டு போவோம். இதுக்கு மூணாவது கிருத்திகை என்ன அப்படின்னாக்க இந்த தை கிருத்திகை தாங்க. ஸோ தை கிருத்திகை ரொம்ப விசேஷமான நாள். அன்னைக்கு விரதம் இருக்கிறது நல்லது. சரி, சஷ்டியில விரதம் இருந்தோமே அதே மாதிரி இருக்கணுமா அப்படின்னாக்க இந்த கிருத்திகை வந்து சஷ்டியும் கிருத்திகையும் விரதம் வேறுபடுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான் மாறும். அதை கண்டிப்பா நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சஷ்டி, மாத சஷ்டி எடுக்கிறோம்னா காலையில 6 மணிக்கு ஆரம்பிப்போம், நைட்டு 6 மணிக்கு நம்ம முடிச்சிடுவோம், ஓகேங்களா? ஆனா இது வந்து ஒரு நாள் முன்னாடி பரணியிலேருந்தே நம்ம ஆரம்பிப்போம், ஓகேங்களா? ஸோ பரணியில நம்ம ஆரம்பிச்சு, அதாவது இன்னைக்கு, ஏன்னா கிருத்திகை என்னைக்கு அப்படின்னா தை மாசம் வர கிருத்திகை 2024 அப்படின்னாக்க நாளைக்கு சனிக்கிழமை 20ஆம் தேதி. அப்போ பரணி என்னைக்குன்னா இன்னைக்கு 19ஆம் தேதி தான் பரணி, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம விரதத்தை ஆரம்பிச்சு, ஐயோ மேம் இந்த லேட்டா போடுறீங்களே, நாங்க எப்படி விரதம் இருக்க முடியும் அப்படின்னாக்க, விரதம் வந்து இப்போ ஆரம்பிக்கலைங்க, சாயந்தரம் 6 மணிக்கு மேல. உங்களால 6 மணிக்கு மேல முடியலன்னா கூட நைட்டு சாப்பாடு சாப்பிடாம நம்ம விரதத்தை தொடர்றோம். நம்ம முருகர்கிட்ட உட்கார்ந்து வேண்டிட்டு எப்பவுமே ஒரு விரதம் ஆரம்பிக்கிறோம்னா போயிட்டு முருகர்கிட்ட, முருகா என்கிட்ட ஒரே ஒரு வேண்டுதல், உங்களுக்கு கண்டிப்பா அவசியமான வேண்டுதல் ஒண்ணை வச்சு வேண்டிட்டு அந்த விரதத்தை ஆரம்பிங்க. என்னால இன்னைக்கு இருக்க முடியாது, நீங்க இந்த டைம் சொல்றீங்க, நாளைக்கு தான் என்னால இருக்க முடியும் அப்படின்றவங்க முருகருக்கு நீங்க எப்படி இருந்தாலும் ஏத்துப்பார். நீங்க என்ன கேட்டாலும் அவரை முழுசா நம்பி கேட்கும் போது கண்டிப்பா கொடுப்பாரு. அதனால சரி, நாளையிலேருந்தே நீங்க விரதம் ஆரம்பிக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆரம்பிச்சா ரொம்ப நல்லது. குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகல, இப்ப செவ்வாய் தோஷம் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகல அப்படின்னு தள்ளி போகுதுன்னு நினைக்கிறீங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த டைம்ல விரதம் இருங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறமா வீடு ரொம்ப வருஷமா நான் வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமா நான் ரெண்ட்லயே இருக்கேன், எனக்கு சொந்த வீடே அமையல அப்படின்ட்டு வீட்டுக்கான கனவு இருந்தாலும் இந்த கிருத்திகையில விரதம் இருங்க, ஓகேங்களா? ஸோ நீங்க எல்லாருமே விரதம் இருக்கலாம். உங்களுக்கு என்ன வேண்டுதலா இருந்தாலுங்க, அது பெருசா இருந்தாலும் சிறுசா இருந்தாலும் பரவாயில்ல, முருகரை நம்பி வேண்டும் போது கண்டிப்பா நடக்கும். ஸோ நீங்க விரதம் இருங்க. சரி, விரதம் என்னைக்கு இருக்கலாம்னு சொல்லியாச்சு, சனிக்கிழமை 20ஆம் தேதி.
சரி, எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, பரணி முன்னாடி நாள் நைட்டே நம்ம சாப்பிடாம இருக்க போறோம். இன்கேஸ் மாத்திரை மருந்து எடுத்துக்கிறேன், நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறேன் அப்படின்றவங்க பால் பழம் எடுத்துக்கிட்டு விரதத்துல மாத்திரை மருந்து எடுத்துட்டு ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த நாள் காலையில வழக்கம் போல குளிச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு நம்ம முருகர்கிட்ட போய் போட்டோ இருந்துச்சுன்னா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை என்னால் தனியாக எடுத்து வச்சுக்க முடியாது அப்படின்றவங்க பூஜை ரூம்லேயே வச்சுக்கோங்க. பட் தனியாக வச்சோம்னா நம்ம பூஜை பண்ணும்போது ஒவ்வொரு வாட்டியாக நம்ம சொல்லி முருகரை பார்த்து வேண்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு மனை மேலே தனியாக எடுத்து வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம டைரெக்டாக முருகரை மட்டுமே பார்க்குற ஒரு இதுவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஃபோட்டோ, இதுக்கு வந்து நீங்கள் என்ன ஃபோட்டோ இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம வந்து சஷ்டிக்கு நான் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, முடிஞ்ச அளவுக்கு வள்ளி தேவானி அம்மையோடு இருக்கிற மாதிரி வச்சு நீங்கள் வழிபடுங்க அப்படின்னுவேன். பட் இங்கே வந்து நீங்கள் தனியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஃபோட்டோ வச்சு நீங்கள் வழிபடுங்க. ஓகேங்களா? முதல்ல காலையில் வந்து முருகர்கிட்ட என்ன வேண்டுதலோ திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா தெளிவாக சொல்லுங்க. முருகா எனக்கு குழந்தை இல்லை, குழந்தை கிடைக்கணும். முருகா எனக்கு கல்யாணம் ஆகாமல் தள்ளி போகுது, எனக்கு சொந்த வீடு வேணும். அந்த மாதிரி என்ன எனக்கு உடல்நிலை சரியில்லை, சரியாகணும். அந்த மாதிரி எந்த வேண்டுதல் இருந்தாலும் அந்த வேண்டுதலை நீங்கள் கண்டிப்பாக அவர்கிட்ட சொல்லுங்க. சொல்லிட்டு இன்னைக்கு ஃபுல் டே நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் போயிட்டு வாங்க. வீட்டில் இருக்கவங்களா இருந்தால் திருப்புகழ் படிக்கலாம், இல்லை வந்து ஸ்கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தர் அலங்காரம், ஏதோ ஒன்று முருகரை பற்றி எதுவுமே இல்லையா மனசுக்குள்ளேருந்து வாய் வழியா ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. அதுவும் முடியலன்னா முருகா முருகா முருகான்னு சொல்லுங்க. அதை விட பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. சரி, சாமி கும்பிடுறது அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். சஷ்டிக்கு நம்ம வேற மாதிரி பண்ணோம், கிருத்திகைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கிருத்திகை அப்படின்றதே கார்த்திகை பெண்களை தான் குறிக்கிறது. ஓகேவா? ஸோ நம்ம 6 பேர், அந்த 6 பேரையும் நம்ம நினைச்சு இது பண்ண போறோம். ஸோ நம்ம முருகரை முழுசா வேண்ட போறோம். அப்போ நம்ம 6 வகையான நெய்வேத்தியம் பண்ணலாமா? பண்ண முடியுன்றவங்க ஓகேவா? பண்ண முடியாதுன்றவங்க மனசால என்ன பண்ணாலும் அது வந்து முருகர் ஏத்துப்பார். பண்ண முடியுன்றவங்க 6 வகையான நெய்வேத்தியம், 6 வகையான பூ, 6 வகையான பாட்டு, அதாவது பாராயணம் பண்றது ஏதாவது ஒரு பாட்டு, 6 வகையான பாட்டு. ஓகேவா? எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு ஒரே வகையான வேண்டுதல், ஒரே ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்க பண்ணும்போது அது ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம பெரிய பெரிய கோயில்ல போயிருந்தீங்கன்னா கூட போர்டுல போட்டிருப்பாங்க. என்னன்னா
சண்முகா அர்ச்சனைன்னு சொல்லுவாங்க. அது என்னடா சண்முகா அர்ச்சனை அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க.
அங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கோயில்ல 6 பூசாரிங்க வந்து ஓகேங்களா, 6 வகையான நெய்வேத்தியம் வச்சு 6 வகையான மலர்களை போட்டு 6 வகையான பாட்டு முருகருக்கு படிச்சு நமக்கு பண்ணி தருவாங்க. அதுக்கு நம்ம ஒரு அமௌண்ட் கட்டணும் அப்படின்னாக்க நமக்கு அந்த
சண்முக அர்ச்சனை பண்ணுவாங்க.
கிருத்திகை நாள்ல நிறைய கோயில்ல பண்ணுவாங்க. நீங்க பெரிய பெரிய கோயில்ல போகும்போது இது ரொம்ப விசேஷமா பண்ணுவாங்க. ஓகேங்களா? போர்ட்லயே இதுக்கு இவ்வளோ காசு அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் விட வீட்டில் பண்ணும்போது அதோடைய பலன் ரொம்ப அதிகங்க. ஓகேங்களா? நீங்க உங்க கையால எல்லாத்தையுமே பண்றீங்க. வேல் இருந்தா கண்டிப்பா நான் திரும்ப திரும்ப சொல்றது அதுதான், உங்க வீட்டுல வேல் இருக்கும். என்னோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வீட்டுல வேல் இருக்கும். நான் சொல்லி நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். வேல் இருந்தா 6 வகையான பொருள்ல வேல் பூஜை பண்ணுங்க. சரி, அப்படி முக்கியமா பண்ணக்கூடியது அப்படின்னா வேல் அப்படின்னாலே பால்.
பால் ஊற்றி ஃபஸ்ட்டு, அதுக்கடுத்து மீதி 5 பொருள் உங்களுடைய ஆப்ஷன். சரி, முதல்ல நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத சொல்லிடுறேன்.
ஃபஸ்ட்டு ஃபோட்டோ முன்னாடி சக்கோண கோலம் போட்டுக்கோங்க. அதில் வந்து எப்பவும் போல் சரவண பவன் எழுதிக்கோங்க. 6 வெத்தலை யூஸ் பண்ணிக்கோங்க. 6 வெத்தலை மேலேயும் அகல் விளக்கு வச்சு அதில் நெய் தீபம் விட்டு விளக்கேற்றுங்க. இது ரொம்ப நல்லது. 6 வெத்தலையில் நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு நீங்கள் நினைச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறும்.
சரி, நம்ம 6 வகையான இது. அப்போ முதல்ல என்ன நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நெய்வேத்தியம் பண்ணால் 6 வகையான சாப்பாடு சமைக்கணுமே, கஷ்டமாச்சு அப்படிலாம் நல்லா ஒரே வாட்டி ரைஸ் வடிச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? ஒரே வாட்டி ரைஸ் வடிச்சுட்டு அதுலேயே நான் நாளைக்கு வந்து வீடியோவில் நான் சொல்கிறேன் எப்படியெல்லாம் பண்ணுறேன் அப்படின்றத. இப்போ நான் வாய் வழியாக சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னன்னாக்க சாதம், தயிர் சாதமும் கொஞ்சம் நம்ம ரைஸை வந்து என்ன பண்ணலாம், குழைக்கலாம். குழைக்க முடியலன்னா நம்ம கிளாஸ்லாம் வச்சு நம்ம மசிப்போம் இல்லையா, அந்த மாதிரி மசிச்சுட்டு அதில் தயிர் கலந்து தயிர் பண்ணிடலாம், தயிர் சாதம் பண்ணிடலாம். மூணாவது தேங்காய் சாதம், கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க, தாளித்து அதை எடுத்து கலந்துக்கோங்க. புளி சாதம், புளி சாதமும் கொஞ்சமாக புளி கரைச்சி எடுத்து தாளித்து கலந்துக்கோங்க. லெமன், ஒரு லெமன் எடுத்து நீங்கள் கலந்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வெண்பொங்கல். வெண்பொங்கல் அப்படின்னும் போது நீங்கள் இதுக்கு வந்து இந்த வெண்பொங்கலுக்கும் சக்கரை பொங்கலுக்கும் தனியாக குக்கரில் கொஞ்சம் ரைஸ் வச்சு பச்சை இது பழுத்த பருப்பு போட்டு வேக வச்சு எடுத்துடுங்க. ஓகேங்களா? இந்த 4 சாதத்தையும் ஒரு 1/2 கிலோ ரைஸ் வடித்து இது பண்ணிக்கோங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுங்களுக்கு ஏற்ற மாதிரி. இது வெண்பொங்கலுக்கு மட்டும் பச்சரிசியில் வந்து கொஞ்சோண்டு நம்ம பழுத்தம் பருப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் இப்படிக்கா வந்து வெண்பொங்கலாக கலந்துக்கோங்க. மிளகு சீரகம் போட்டு இந்த சைடு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சக்கரை பொங்கலாக வெல்லத்தை வந்து ஆட் பண்ணி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ முடிஞ்சு போச்சு, சமையல் முடிச்சாச்சு. சரி, நம்ம நெய்வேத்தியம் பண்ண போகிறோம். அப்போ நமக்கு 6 வகையான பூ வேணும். அதுக்கு நீங்கள் உங்கள் கையால் என்ன கிடைக்குதோ அது அதில் கண்டிப்பாக இருக்க வேண்டியது அப்படின்னா செவ்வரளி பூ ரொம்ப முருகருக்கு ரொம்ப நல்லது. ஓகேவா? ஸோ செவ்வரளி கிடைச்சா கிடைக்க முடியும் அப்படின்னா வாங்கிக்கோங்க, முடியாது அப்படின்னா அது ஒன்றுமே தப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு 6 வகையான பூ கிடைச்சா பாருங்க, கிடைக்கல அப்படின்னா பரவாயில்ல, தப்பு இல்லை. நமக்கு என்ன பூ கிடைச்சிருக்கோ அதை வச்சு ஒவ்வொரு வாட்டியுமே நம்ம அர்ச்சனை பண்ணலாம். ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் 6 வகையான நெய்வேத்தியம் சொல்லி வச்சு 6 வகையான பூ என்னென்ன நீங்கள் உங்கள் கையில் கிடைக்குதோ அந்த 6 வகையான பூ நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம பண்ணக்கூடியது அப்படின்னாக்கு 6 வகையான பாட்டு. 6 வகையான பாட்டு குழந்தைக்காக இருக்கவங்க, கல்யாணத்துக்காக இருக்கீங்க, இல்லை உடல் ஆரோக்கியத்துக்காக இருக்கீங்க, இல்லை கடன் தீரணும்னு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான திருப்புகழ் இருக்கு. அதை நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அது கூடவே உங்களால் இதெல்லாம் படிக்க முடியும்னா கந்தர் அலங்காரத்துலேருந்து 6 பாட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றும் உங்களால் அது வந்து ஒரு 6 லைனு, 5 லைனு, 4 லைன் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் படிங்க. ஓகேங்களா? இந்த விஷயம்லாம் பண்ணியாச்சு. வேல் பூஜை எப்படின்னா 6 பொருள் என்னென்ன? பால், தயிர், விபூதி, சந்தனம், குங்குமம், மஞ்சத்தூள், ஓகேங்க, மஞ்சள். அப்படி இல்லை அப்படின்னா இளநீர், பன்னீர், இந்த மாதிரி பொருள் எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் ஒரு 6 பொருள் எடுத்துக்கோங்க. 6யுமே சொந்தமாக நம்ம கையால் உட்காந்து வேண்டும் போது நம்ம வேல் மாறல் படிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு சொல்லலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து என்ன வேண்டுதல் வச்சிருக்கோமோ அதை ஒவ்வொரு வாட்டி அபிஷேகம் பண்ணும்போது என்ன பண்ணலாம், முருகர்கிட்ட சொல்லிக்கிட்டே அபிஷேகம் பண்ணலாம். ஓகேங்களா? வேல் மேல நம்ம கையால பண்றதே நம்ம வந்து இந்த பண்ண புண்ணியம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க அந்த விஷயத்த பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாங்க எந்த பிரச்சனையா இருந்தா இந்த 6 வகையான பூஜையையும் நீங்க பண்ணும்போது கண்டிப்பா நல்லதா இருக்கும். சரி, ஒவ்வொரு வாட்டியுமே ஒரு பிரசாதத்தை வைக்கிறீங்க, ஒரு பூஜையை பண்றீங்க, நம்ம வேண்டிக்கிறோம், எல்லாம் பண்ணிடுறோம். ஆனா கண்டிப்பா என்ன பண்ணுவோம், ஆர்த்தி காட்டணும். ஆர்த்தி காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு பொருளை எடுத்து நம்ம நெய்வேத்தியம் வச்சு திரும்பவும் நம்ம பூஜை பண்றோம். ஓகேங்களா? ஒவ்வொரு பாட்டுமே படிச்சு முடிச்சிட்ட பிறகு நம்ம ஆர்த்தி காட்டி நம்மளுடைய வேண்டுதலை 6 வாட்டி நீங்க சொல்றீங்க. ஓகேவா? முருகா எனக்கு குழந்தை வேணும், குழந்தை வேணும், குழந்தை வேணும்ன்றத நீங்க 6 வாட்டி முருகரை பார்த்து நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பா இதுல நீங்க பண்ணக்கூடியது வேல் பூஜைங்க. வேல் பூஜை பண்ணுங்க. ஓகேவா? 6 வகையான பொருளை உங்களால நெய்வேத்தியம் பண்ணவே முடியாதுன்னா சக்கரை பொங்கல் வைங்க. இல்ல 6 பண்ண முடியும்னா பண்ணுங்க. சரி, இன்னைக்கு நம்ம என்ன தானம் பண்ணலாம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? முடிஞ்சா ஒருத்தருக்கு சாப்பாடு வீட்டுல கூப்பிட்டு போட முடியும்னா, அப்படி இல்லைன்னா வெளியே யாருக்காவது எதுவுமே கொடுக்கலாம். நம்ம 6 மணிக்கு தானே பூஜை பண்றோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு என்ன கோயிலா இருந்தா பரவாயில்ல போயிட்டு வாங்க. இல்ல என்னால போயிட்டு வர முடியாது அப்படின்னா பக்கத்துல பக்கத்துல இருக்கவங்களுக்கு நீங்க செஞ்ச படையில போட்ட சாப்பாடு உங்க வீட்டுக்கு வச்சுக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணிருப்பீங்களா, அது கொஞ்சம் ஒரு 5 பேருக்கோ 6 பேருக்கோ கொஞ்சம் கொஞ்சமாக கூட கொடுங்க. ஓகேங்களா? ஸோ சாப்பாடு தானம் கொடுங்க. சரி, கோயிலுக்கு போற இல்ல கல்யாணம் ஆகல குழந்தை இல்லை நாங்க என்ன தானம் பண்றது அப்படின்னாக்க நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒண்ணு பாலாடை வாங்கி தர முடியும்னா வாங்கித்தாங்க. அப்படி இல்லையா சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு 6 பேருக்கு வந்து சாக்லேட் வாங்கித்தாங்க. குழந்தைங்க சாக்லேட் கொடுத்தா வேணானே சொல்லாது. ஏன்னா நம்ம கொடுக்குற பொருளை வேணான்னு சொல்லாதவங்க கிட்ட தான் கொடுக்கணும். அப்போ குழந்தைங்கன்னா சாக்லேட் வாங்கிப்பாங்க. ஓகேங்களா? கோயிலில் கொடுக்கும்போது யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, சாக்லேட் வாங்கித்தாங்க. அப்படியும் முடியாது அப்படின்னும் போது சக்கரை பொங்கல் அவங்க அம்மாங்களுக்கு ஏதாவது, இல்லை எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னும் போது படையில வந்து ஒரு வளையல், ஒரு டசன் வளையல் வச்சு அதை வேண்டிக்கிட்டு அதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு 6 பேருக்கு 2 ரெண்டா பிரிச்சு கொடுங்க. ஓகேங்களா? இந்த விஷயம் பண்ணுங்க. கல்யாணம் ஆகணுன்றவங்க நம்ம பூஜையிலேயே வந்து மஞ்சள் கயிறு வச்சு, ஓகேவா, மாங்கல்ய கயிறு வச்சு அதை வந்து நல்லா வேண்டிக்கிட்டு ஒரு 6 கயிறு வாங்கி வச்சு அதை எடுத்துட்டு போயிட்டு கோயிலில் ஒரு 6 பேருக்கு கொடுங்க. கண்டிப்பா எல்லாமே எல்லா பிரச்சனையுமே விலகிட்டு நம்ம சந்தோஷமா இருப்போம். கடன் தீரணும் அப்படின்றவங்க கடன் தீரணுன்ற வேண்டுதலை வச்சு ஒரு பேப்பர்ல எழுதி அது மேல மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு நம்ம படையல் முன்னாடி, அதாவது நம்ம முருகர் முன்னாடி வச்சு நல்லா வேண்டிக்கோங்க. கண்டிப்பா அது சரியாயிடணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. உங்களால முடிஞ்சது யாருக்காவது தானம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா பிஸ்கெட் பாக்கெட்டாவது வாங்கித்தாங்க.
ஏதோ ஒரு விஷயம் பண்ணுங்க. பசுமாடு கடன் தீரணுன்றவங்க பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையோ இல்லை வந்து நம்ம ஒரு டசன் வாழைப்பழமோ வாங்கித்தாங்க, இல்லை 2 வாழைப்பழம் வாங்கி தந்தாலும் நல்லது. இந்த விஷயங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. கிருத்திகைக்கு பண்ணது ரொம்ப நல்லது. எல்லாமே ஆறா பண்றது ரொம்ப நல்லதுங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்த கிருத்திகைக்கு என்ன பண்ணணுன்றது, கிருத்திகைக்கு இப்படி பூஜை பண்ணால் நல்லது. நிறைய பேர் வந்து மதியமே படையல் போட்டு வழக்கம் போல் சாப்பாடு சாம்பார் எல்லாமே வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டுருவீங்க. ஆனால் கிருத்திகைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே இந்த மாதிரி படையல் போட்டு சாமி கும்பிட்டு பாருங்க, ஒரு மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்ட பிறகு கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு இது நடந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நிறைய பேருக்கு நடந்திருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய விஷயங்கள் மற்றவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கும். நம்ம முருகரை பற்றி சொல்ல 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 நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம மனசும் ஒரு நிம்மதி கிடைக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. மறக்காம தை மாதம் வர கிருத்திகை இருங்க. நம்ம முருகரை நம்பி இருக்கும்போது எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் தீர்ந்து சரியாயிடும். நமக்கு வீடு வாசல் அமையணும், அதுக்கப்புறமா வந்து நமக்கு குழந்தை பிறக்கணும், நமக்கு கல்யாணம் ஆகணும், உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கணும், எதுவாக இருந்தாலுமே நீங்க விரதம் இருந்து சரி பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களால விரதமே இருக்க முடியலனாலும் பால் பழம் சாப்பிட்டுட்டு இருக்க முடியும். அப்படி நினைச்சு இருந்துக்கோங்க. கண்டிப்பா முருகர் துணையா நிற்பாரு. ஓகேங்களா? எந்த ஒரு வேண்டுதலையுமே முழு நம்பிக்கையா பண்ணும்போது சீக்கிரமாவே நடக்கும். ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. நம்ம அடுத்து தைப்பூசம், தைப்பூசத்துக்கு எப்படிலாம் இருக்கணும், கிருத்திகைக்கு நான் என்னென்ன பண்ணுறேன், அந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாமே போடுறேன். அதனால என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு உங்கள் மூலமாக யாருக்காவது இந்த தகவல் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிடுங்க. Okay, bye bye.